திருவள்ளூரில் இறந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் தவறுதலாக பீகாருக்கு அனுப்பப்பட்ட விவகாரத்தில் தற்பொழுது மருத்துவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் விநாயகமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். விநாயகமூர்த்தி வணக்கம். தற்பொழுது திருவள்ளூரில் இறந்தவரின் உடல் பீகாருக்கு மாற்றி அனுப்பப்பட்ட விவகாரத்தில் மருத்துவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த புஜிரெட்டிப்பள்ளி பகுதியை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி ராஜேந்திரன். இவர் கடந்த 3ஆம் தேதி பூச்சி மருந்து குடித்துவிட்டு பல சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் திருவள்ளூர் அரசு மருத்துவமனை அமரர் அறையில் வைக்கப்பட்டிருந்தது. பீகார் மாநிலத்தை சேர்ந்த மனோஜ் மஜ்ஜியின் உடலுக்கு பதிலாக இவரது ராஜேந்திரன் உடலை பிரேத பரிசோதனை செய்து பீகாருக்கு கடந்த 3ஆம் தேதி மாற்றி அனுப்பி வைக்கப்பட்டன. ராஜேந்திரன் உறவினர்கள் வந்து ராஜேந்திரன் உடலை கேட்டபோது உடல் இல்லாததால் அவர்கள் ஆத்திரமடைந்து அமராவதி முன்னே அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ராஜேந்திரன் உடல் நேற்று திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வரப்பட்டது. பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்து அறிக்கையை அனுப்பி வைக்குமாறு மருத்துவ கல்வி இயக்குநரகம் திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் பிரேத பரிசோதனை அறையில் பணியில் இருந்தவர்கள் தொடர்பாக மருத்துவமனை முதல்வர் தலைமையில் 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டது. மருத்துவர் அறிக்கையில் மருத்துவ கல்வி இயக்குநரகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அன்றைய தினம் பணியில் அலட்சியமாக செயல்பட்ட மருத்துவர் கிருஷ்ணாஸ்ரீ என்பவரை திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்து மருத்துவ கல்வி இயக்குனர் சங்குமணி நடவடிக்கை எடுத்துள்ளார். இதனால் தவறுதலாக பிரேத பரிசோதனை செய்த மருத்துவரை இடமாற்றம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி விநாயகமூர்த்தி.